அறிமுகம் தங்கமணி.
Tiger seven.
முதலாவது போட்டி அறிமுகம் காணும் நல்லுள்ளங்கள் வெள்ளகோவில் நகராட்சி தலைவி திருமதி கணியரசி முத்துக்குமார் அவர்கள், அவருடன் முன்னாள் மாபெரும் KABADDI வீரர், பல்வேறு ஆடுகளில் வெற்றி பெற்று பல்வேறு பதக்கங்களை பெற்றவர், இளையராஜா இழுப்பு கிணறு KABADDI அணியின் நட்சத்திர ரைடர் திரு துரைசாமி அவர்கள், முன்னாள் தலைவர் வேலப்பநாயகவலசு ஊராட்சி அவருடன் வெள்ளகோவில் SPORTS அகாடமி தலைவர் கே எஸ் செல்வராஜ், திரு மண்டபம் சதீஷ் அவர்கள், திரு ராமசாமி அவர்கள், வெள்ளகோவில் SPORTS அகாடமி துணை செயலாளர் திரு வேல்முருகன் அவர்கள், வெள்ளகோவில் SPORTS அகாடமி ராஸ்குட்டி அவர்கள், திரு லயனம்பியர் மணிபாபு அவர்கள் மற்றும் பொன் கதிரேசன் பேராசிரியர், தமிழ் பேராசிரியர் பொன் கதிரேசன்.
இசை கலைஞர் டிரம்செட் உறுப்பினர் கண்ணன் முன்னாடி வாங்க, கண்ணன் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
பேக்ரவுண்ட்ல KABADDI.
மாபெரும் KABADDI போட்டியை சிறப்பிக்க இங்கு வந்திருக்கும் நாங்கள் போட்டி நடத்த எங்களுக்கு மிகவும் உத்வேகம் இருக்கும் வெள்ளகோவில் இப்பொழுது இந்த முதலாவது போட்டி அறிமுகம் காணப்படுகிறது. அறிமுகம் காணும் நல்லுள்ளங்கள் திரு சபரி எஸ் முருகானந்தன் அவர்கள், திமுக நகர செயலாளர் வெள்ளகோவில், மற்றும் திரு ஆர் சசிகுமார் அவர்கள், திமுக திருப்பூர் தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர்கள், அவருடன் திரு திரு நவீன்குமார்.
திரு எஸ் நவீன்குமார் அவர்கள் திமுக நகர இளைஞரணி அமைப்பாளர் வெள்ளகோவில். திரு Pradeepkumar B S C B L advocate அவர்கள் வெள்ளகோவில். அவருடன் திரு கிளாசிக் செல்வம் அவர்கள் நகரமன்ற உறுப்பினர் வெள்ளகோவில். அவர்களுடன் திரு அருண்மணி அவர்கள் திமுக நகர துணை செயலாளர். இப்பொழுது இந்த நல்ல உள்ளங்கள் இந்த முதலாவது போட்டியை அறிமுகம் காண உள்ளார்கள். அவரை அழைத்து செல்வர் திரு கே எஸ் செல்வராஜ், தலைவர் வெள்ளகோவில் SPORTS அகாடமி. இப்பொழுது பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. மதிப்புக்குரிய வெள்ளகோவில் நகராட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு மதிப்புக்குரிய வெள்ளகோவில் நகராட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வெள்ளகோவில் SPORTS அகாடமி தலைவர் கே எஸ் செல்வராஜ் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டி சிறப்பிப்பார். திரு சபரி எஸ் முருகானந்தன் திமுக நகர செயலர் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடி போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. திரு பொன் கதிரேசன் தமிழ் துறை பேராசிரியர்கள் பொன்னாடி போட்டி கௌரவிப்பார். அடுத்ததாக அடுத்ததாக இளையராஜா KABADDI குழு தலைவரும் முன்னாள் பஞ்சாயத்து தலைவருமாகிய திரு துரைராஜ் அவர்களுக்கு பொன்னாடி போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இந்த பொன்னாடி வெள்ளகோவில் SPORTS அகாடமி கோச் அணிந்து சிறப்பிப்பார். நன்றி. அடுத்ததாக திரு ஆர் சக்திகுமார் அவர்கள் திமுக திருப்பூர் தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அமைப்பாளர் அவர்கள் அவர்கள் இப்பொழுது பொன்னாடி போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. இந்த பொன்னாடையை மதிப்புக்குரிய கார்த்தி அவர்கள் பொன்னாடி போட்டி சிறப்பிப்பார். இங்கு வருகை வந்திருக்கும் மேற்கு தோட்டம் கார்த்தி அவர்களை வருகை வருகை என வரவேற்கிறோம் வெள்ளகோவில் SPORTS அகாடமி சார்பாக. அடுத்ததாக திரு பிரதீப்குமார் லாவர் அவர்களுக்கு இப்பொழுது ராமசாமி அவர்கள் பொன்னாடி போட்டி கௌரவிப்பார். சரி.
அடுத்ததாக நகரமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய கிளாசிக் செல்வம் அவர்களுக்கு சுதாகர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி. சுதாகர்.
வேற வழி இல்ல.
அடுத்ததாக திரு நவீன்குமார். நன்றி. அடுத்ததாக மதிப்புக்குரிய திரு நவீன்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கப்படுகிறது. செந்தில் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறார். மதிப்புக்குரிய திமுக நகர துணை செயலாளர் திரு அருண்மணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கப்படுகிறது. இந்த பொன்னாடியை திரு நாகராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பார். அடுத்ததாக மதிப்புக்குரிய மேற்கு தோட்டம் கார்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கப்படுகிறது. புகழேந்திர புகழேந்தி அவர்களுக்கு இந்த பொன்னாடியை போல் சிறப்பிப்பார். நன்றி. இப்பொழுது இந்த போட்டி நடுவரசம் ஒப்படைக்கப்படுகிறது. அனைவரும் கைதட்டி போட்டி துவங்க கேட்டுக்கொள்கிறோம். தயவு கூர்ந்து சிறப்பு விருந்தினர் மேடைக்கு செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது போட்டி துவங்குள்ளது. இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய அணிகள்
இல்லை, நான் இப்போதான் ஆமாம், சரி.
ஆரம்பிக்கும்.
இந்த சைடு ரொம்ப வெள்ளை அடிக்கிற மாதிரி இருக்கு.
அந்த பக்கம் இருக்கிறதுனால அப்படி பண்ணுங்க.
இந்த சைடு குறைச்சி சைடு
ஆனால் இந்த பக்கம் வந்து விட்டா இருக்கும். ஏதாவது ஒன்று தான் பண்ண முடியும்.
ரெண்டு சைடு மாற்றி மாற்றி போட்டுக்கிறேன் நீங்கள்.
அப்படி பண்ண வேண்டாம்.
ஆ,
பார்க்க தான் அப்படி இருக்கும்.
இப்போ குறைச்சி தான் வச்சுருக்கேன். சரி, கூட்டுறேன் பாருங்க.
கேட்டாங்க வேணாமா?
முத்தான முதல் வெற்றி புள்ளி கடம்பூர் அணியினர் எடுத்துள்ளார்கள். அவர்களுக்கு வெள்ளையல் SPORTS அகாடமி சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பான ஊக்கப்புள்ளி வள்ளுவர் எடப்பாடி அணியினர் எடுத்துள்ளார்கள். அவர்களுக்கு வெள்ளையல் SPORTS அகாடமி சார்பாக நன்றி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கடம்பூர் அணியினர். சிறப்பான புள்ளி. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. மூன்று மூன்று. எடப்பாடி மூன்று, கடம்பூர் மூன்று. ஆடியன்ஸ் எல்லாம் ஒரு கைத்தட்டல் போடுங்க. இன்ன வரைக்கும் ஆரம்பிக்கல ஆரம்பிக்கல கேட்கறீங்க, ஒரு இது ஊக்கம் இல்லையே. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி மூன்று மூன்று. போனஸ் எடப்பாடி ஐந்து, கடம்பூர் மூன்று. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கடம்பூர் அணியினர் நான்கு, எடப்பாடி ஐந்து.
சிறப்பான போட்டி, அருமை அருமை. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி ஆறு ஆறு. இரு அணிகளும் ஆறு ஆறு வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கடம்பூர் அணியினர். எடா எடப்பாடி கடம்பூர் அணியினர் ஏழு, எடப்பாடி ஆறு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி ஏழு ஏழு. எடப்பாடி ஒன்பது, கடம்பூர் ஏழு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி எடப்பாடி அணியினர். பத்து, கடம்பூர் ஏழு. மூன்று புள்ளிகள் முன்னணியில் எடப்பாடி. எடப்பாடி வள்ளுவர் எடப்பாடி அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகள். டைகர் செவன் கடம்பூர் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகள்.
எடப்பாடி பதினாறு, டைகர் ஒன்பது. கடம்பூர் ஒன்பது, எடப்பாடி பதினாறு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி எடப்பாடி பதினேழு, கடம்பூர் ஒன்பது. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி எடப்பாடி அணியினர் பதினெட்டு, கடம்பூர் அணியினர் ஒன்பது. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி எடப்பாடி. வள்ளுவர் எடப்பாடி அணியினர் பத்தொன்பது, டைகர் செவன் கடம்பூர் ஒன்பது. இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் வள்ளுவர் எடப்பாடி அணியினர் இருபத்தி ரெண்டு, டைகர் செவன் கடம்பூர் அணியினர் பத்து. வள்ளுவர் எடப்பாடி அணியினர் இருபத்தி ஐந்து. Half time side change. Tiger Kadambur அணியினர் பத்து, வள்ளுவர் எடப்பாடி அணியினர் இருபத்தி ஐந்து.
இதனை அடுத்து ஆடு ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் சினேகா மெமோரியல் முசிறி, சுவாமி விவேகானந்தா எஸ்பிகேசி திருப்பூர் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் சினேகா மெமோரியல் முசிறி, சுவாமி விவேகானந்தா எஸ்பிகேசி திருப்பூர் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் V S K C Palani, எதிர்நீச்சல் திருப்பூர்.
டீமுக்கு நாலு பிளேயர் வந்து
நாக் அவுட் தானே?
ரவுண்டை மாற்றி.
கண்ணி நகர் இல்லைங்க. டீம் லிஸ்ட் போஸ்ட் போட்டிருக்கிறேன், பார்த்துக்குங்க. இது வந்து இருபதாயிரம் ரூபா தான் ப்ரைஸு கேர்ள்ஸுக்கு, பாய்ஸுக்கு தான் ஐம்பதாயிரம். அதனால ஒரு ஆவரேஜான டீம் தான் இருக்குது. டீம் லிஸ்ட் போட்டிருக்கிறேன், பார்த்துக்குங்க.
சொல்லுச்சுண்ணா.
அடுத்து விரைவாக களம் வர வேண்டிய அணிகள் ஸ்னேகா மெமோரியல் முசிறி, சுவாமி விவேகானந்தா திருப்பூர். இரு அணிகளும் ஆடுகளம் நோக்கி விரைவாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வேற எல்லா டீமும் மேட்ச் எங்கேயும் இல்லைன்னா வந்துடுவாங்க.
அடுத்து ஐம்பதாயிரம் மேட்ச் வந்துருக்கலாம்.
இந்த போட்டி முடிந்தவுடன் விரைவாக ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் ஸ்னேகா மெமோரியல் முசிறி, சுவாமி விவேகானந்தா திருப்பூர். இரு அணிகளும் விரைவாக ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டி முடிந்துவிட்டது. ஆகவே இரண்டாம் போட்டி ஸ்னேகா மெமோரியல் முசிறி, சுவாமி விவேகானந்தா இரு அணிகளும் விரைவாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Double angle. அவசியமாக.
இப்பொழுது ஆடிய ஆட்டத்தில் வெள்ளையல் போர்ட்ஸ் ஐந்தாம் ஆண்டு நடத்தும் இந்த மாபெரும் பெண்கள் KABADDI போட்டியில் வள்ளுவர் எடப்பாடி அணியினர் வெற்றி பெற்றுள்ளார். அவர்களுக்கு எங்களது SPORTS.